மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம ஷூட்டிங்காக கிளம்பும் போது வீட்டிலேயே வந்து டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் இருக்கிறது ஒரு ஆற்று பகுதியில், எங்கள் ஊர் வைப்பாறுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆற்று பகுதிக்குள்ளே மதிய சாப்பாடு சாப்பிட போகிறேன். மக்களே வந்து இதில் பாகற்காய் இருக்குது, சிறு பாகற்காய், அப்புறம் சிறுகிழங்கு. எங்கள் ஊர் கரிசக்காட்டு பகுதியில் சிறுகிழங்குன்னு ஒரு கிழங்கு விளையும், அந்த கிழங்கு பொரியல் செஞ்சுருக்கு. அப்புறம் சாம்பார், அப்புறம் பட்டை ஊறுகாய். பட்டை ஊறுகாய் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். பட்டை ஊறுகாய் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது பட்டை ஊறுகாய். நம்ம சின்ன வயசில் வந்து பட்டை ஊறுகாய் வச்சு கஞ்சி குடிக்கும் போதெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் கடையில் வரும்போது ஒரு பட்டை ஊறுகாய் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். பாவக்காய் பொரியல் நம்ம ரசத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். பாவக்காவிலே வந்து இந்த சின்ன பாகற்காய் தான் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். பெரிய பாகற்காய் வந்து ரொம்ப கசக்கும். சிறுகிழங்குமே வந்து சீசன் டைம் தான். ஜனவரி, பிப்ரவரி இந்த காலகட்டத்தில் இந்த சிறுகிழங்கு இதோட விவசாயம் உண்டு. ரொம்ப காஞ்சு போயிருச்சு இந்த ஊறுகாய், ரொம்ப நாள் ஆச்சு போல் போட்டு. ஊறுகாவை போட்டு பழைய சாதத்தில் வந்து பிழிஞ்சு வச்சு பிசைஞ்சே வந்து எதுவுமே இல்லாத பட்சத்தில் சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். மக்களே, இந்த சிறு கிழங்கு அப்படிங்கிற ஒரு கிழங்கு, இது வந்து பார்க்க வந்து கருணக்கிழங்கு போலயே தான் இருக்கும். கருணக்கிழங்கை விட ரொம்ப குட்டியோண்டாக இருக்கும். இந்த கிழங்கு சாப்பிட்ட நபர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.